அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவிய, இறைசக்தியின் துணையோடு வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க, உண்மை நிலையை நீங்கள் உணர சிவநாதம் நேரடி பயிற்சி ஜனவரி மாதம் 4ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற உள்ளது. உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இங்கே கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை நேரடி பயிற்சி அடியே நடத்துவது வழக்கம். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான நேரடி பயிற்சி முகாமுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த பயிற்சியில உங்களுக்கு பெரியதாக யாக பூஜைகள் எதுவும் சொல்லித்தர போறதில்ல, பெரியதாக பரிகாரங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போறதில்ல, பிரம்மாண்டமான பூஜைகள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லித்தர போறதில்ல. இந்த பயிற்சியில் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போறோம் அப்படின்னா, உங்க பிரச்சனைகளுக்கு யார் காரணம், அந்த பிரச்சனைகளை எப்படி நாம அணுகணும், அந்த பிரச்சனையெல்லாம் எப்பொழுது தீரும், தெய்வத்தின் சக்தியை உணர்வது எப்படி, தெளிவாக முடிவெடுப்பது எப்படி, நிம்மதியாய் ஆனந்தமாய் வாழ்வது எப்படி, சிவத்தின் துணையோடு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வது எப்படி, சிவத்தின் துணையோடு உங்களது குடும்ப கடமைகளை விரைவாக முடிப்பது எப்படி, இது போன்ற அனைத்து சூட்சமங்களும் 3 மணி நேரத்தில் உங்களுக்கு நேரடியாக அடியேனே பாடமாக எடுக்கப் போகின்றேன். இறுதியாக உங்களுக்கு எந்த தெய்வ சக்தி வேணுமோ அந்த தெய்வ சக்தியினுடைய தீட்சையை ஸ்பரிச தீட்சையாக அடியேன் நேரடியாக வழங்க உள்ளேன். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக. இந்த அற்புதமான சிவநாத பயிற்சியில ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைவரும் கலந்து கொள்ளலாம். எந்தவித கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த விதமான விரதத்தையும் நீங்கள் பின்பற்ற வேண்டியது கிடையாது. சிவநாதம் நேரடி பயிற்சி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற உள்ளது. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு சிவநாதம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இந்த பயிற்சியினுடைய முழு விவரத்தையும் அதனுடைய பதிவு விவரத்தையும் வழங்குகின்றேன். வாருங்கள், 2026ஆம் ஆண்டு சிவத்தின் துணையோடு நாம் வெற்றி நடை போடலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.